வணக்கம் அன்பு நண்பர்களே. தமிழ்நாட்டில் 3 அமைச்சர்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் தமிழக அமைச்சரவையிலிருந்து விடுவிக்கப்படலாம். 3 அமைச்சர்கள் பதவி இழப்பு ஏற்படுவதற்கான ஒரு சூழல் எழுந்திருக்கு. இதில் ஒவ்வொரு அமைச்சர்களாக பார்த்துடலாம், அவர்களுக்கு எதனால் பதவி இழக்க போகிறாங்க அப்படிங்கிறதையும் அடுத்ததாக விரிவாகவே பார்த்துடலாம். இந்த பட்டியலில் மிக சமீபத்தில் இன்னும் ஒரு வார காலத்துக்குள் பதவி இழக்க போகிறவங்க பட்டியலில் முதலிடம் பிடிக்கிறாரு அமைச்சர் செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜி அப்படின்னாலே இன்னைக்கு கொங்கு மண்டலத்துக்கு பொறுப்பாளர், கரூர் மாவட்டத்தில் ஒரு அசைக்க முடியாத சக்தியாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடியவர். அமமுக, அதிமுகன்னு பல கட்சிகளில் அணிகளில் மாறி மாறி இருந்திருந்தாலும் கூட இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமைக்கு ரொம்ப நம்பத்தகுந்த மனிதர்களில் ஒரு பட்டியலில் இடம்பெற்றிருப்பவர் செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜி மேலே என்ன வழக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முந்தைய அதிமுக ஆட்சியில் அவர் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தபோது வேலை வாங்கி தர்றதா மக்கள்கிட்ட இருந்து பண மோசடி செய்ததா அவர் மேலே வழக்கு தொடரப்பட்டுச்சு. இந்த வழக்கினுடைய போக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கு பல கட்டங்களை சந்திச்சிச்சு. இந்த வழக்குக்குள்ள பல வருமான வரித்துறை அதிகாரிகளாக இருக்கலாம், அமலாக்கத்துறை அதிகாரிகளாக இருக்கலாம், பலரும் உள்ளே வந்தாங்க. பல கட்ட விஷயங்கள் நடந்துச்சு. கடைசி எல்லாத்துக்கும் மேலே உச்சநீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் வழங்கியிருந்தாங்க. உச்சநீதிமன்றத்தில் அவருக்கு ஜாமீன் தள்ளி போனதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணமாக சொல்லப்பட்டது என்னன்னா, செந்தில் பாலாஜி சிறைக்குள்ளே இருந்த போதும் இலாகா இல்லாத அமைச்சராக இருந்தார். அதாவது அவருக்கு கீழே துறை இருக்காது, துறை இல்லாமல் அவர் ஒரு தன்னிச்சையான அமைச்சராக செயல்பட்டு வந்தார். அவர் எப்போ இலாகா இல்லாத அமைச்சர் அப்படிங்கக்கூடிய கிரேடையும் அவர் இழந்தாரோ அதற்கு பின்பு தான் அவருக்கு ஜாமீன் கொடுத்தாங்க. இந்த நிலையில இந்த வழக்கில் நீதிமன்றம் மிக முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதிகாரம் வேணுமா சுதந்திரம் வேணுமா அப்படிங்கிறத செந்தில் பாலாஜி முடிவெடுக்கணும். அதிகாரம் வேண்டுமா அப்படின்னா அமைச்சர் பதவி வேணுமா, சுதந்திரம் வேண்டுமா அப்படின்னா ஜாமீன் வேண்டுமா, வெளியில தான் இருக்க வேண்டுமா, இப்பொழுது போல் இருக்க வேண்டுமா, அப்படி இல்லைன்னா நீங்கள் சிறைக்குள்ளே வந்துட வேண்டியதான். சிறைக்குள்ளே வந்து பழைய மாதிரி எப்படி இருக்கலாம், இது அதிகாரம் இல்லாத இலாகா இல்லாத அமைச்சராக இருக்கலாம் அப்படிங்கக்கூடிய மிக முக்கியமான உத்தரவை உச்சநீதிமன்றம் வழிகாட்டியிருக்கு. அதில் மிக முக்கியமாக என்னென்னா, இன்னும் 4 நாட்களுக்குள்ள, அதாவது இதனுடைய கிளைமேக்ஸ் அப்படின்னு பார்க்குறது வந்து உச்சபட்சமாக 28ஆம் தேதி பதிலளிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த 28ஆம் தேதி ஒன்றில் அமைச்சராக செந்தில் பாலாஜி சிறைக்குள்ளே போகணும். அப்படி இல்லைன்னா அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துவிட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எனும் நிலையில அவர் வாழணும். ஸோ அவருக்கு அதுக்காக ஒரு அமைச்சர் பதவியை எடுத்துக்கொண்டு அவர் சிறைக்கு போவார் அப்படிங்கிறதுல நமக்கு நம்பிக்கை இல்லை. அதனால செந்தில் பாலாஜி இந்த வழக்கினுடைய போக்கில் தன்னுடைய அமைச்சர் பதவியை இழக்கிறார். சரியாக குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், 28ஆம் தேதிக்குள் தன்னுடைய அமைச்சர் பதவியை செந்தில் பாலாஜி இழப்பதற்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்கு. அப்படி இல்லைன்னா அவர் அமைச்சர் பதவியில் இருந்து கொண்டு எந்த விதமாகவும் இந்த வழக்குக்கு தொந்தரவு பண்ணலை, எந்த விதமான இடையூறும் செய்ய மாட்டாரு, இதுவரைக்கும் சாட்சியங்களை கலைக்கல, சாட்சியங்களுடைய எந்த விதமான வழக்கு நடவடிக்கை போக்கையும் செந்தில் பாலாஜி இதுவரை மாற்றி அமைக்கல, அப்படி எதுவுமே ரிப்போர்ட் ஆகலை அப்படின்னு சொல்லி செந்தில் பாலாஜி தரப்புல மிக நீண்ட விளக்கத்தை 28ஆம் தேதி தாக்கல் செய்யலாம். இருந்தும் அதனுடைய கால அளவுங்கிறது ஒரு வாரத்திலேயோ 10 வாரத்திலேயோ நிச்சயமா ஒரு அமைச்சர் பதவியை இழப்பதற்கான ஒரு வாய்ப்பாக தான் இந்த சம்பவம் இருக்கும். ரெண்டாவது மிக முக்கியமான ஒரு வழக்கு துரைமுருகன் மீதான வழக்கு. 1996ல இருந்து 2001ஆவது ஆண்டு வரை பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தார் துரைமுருகன் அவர்கள். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் ரொம்ப பெரிய சீனியர். அவர் அந்த காலகட்டத்தில் 3,92,00,000 ரூபாய் முறைகேடு செய்ததா, சொத்து குவித்ததா, அவர் மேல மட்டுமில்ல அவருடைய மகன், மருமகன், சகோதரர்கள் மேலெல்லாம் அந்த வழக்கு போடப்பட்டிருந்துச்சு. இந்த வழக்கு கடந்த 2007ஆவது ஆண்டுல வேலூர் சிறப்பு நீதிமன்றம், அதாவது 2006 to 2011 திமுக ஆட்சி நடந்துச்சு. அந்த காலகட்டத்தில் 2007ஆவது ஆண்டுல இந்த வழக்கில் இருந்து துரைமுருகன் அவர்களையும் அவரது குடும்பத்தினரையும் குற்றவாளிகள் அல்ல அப்படின்னு தீர்ப்புரைக்கப்பட்டு விடுவிக்கிறாங்க. 2013ஆவது ஆண்டுல, அதாவது 2011 மீண்டும் அதிமுக ஆட்சி வந்தோடனே இந்த வழக்கில் ஒரு மறு ஆய்வு மனு தாக்கல் செய்யப்பட்டுச்சு. அதனுடைய வழக்கினுடைய போக்கு நடந்துகிட்டே வந்த நிலையில அதுல வந்து இவர் விடுவிக்கப்பட்ட உத்தரவை ரத்து செய்துவிட்டு சாட்சிகளை மீண்டும் விசாரித்து உடனடியாக விரைந்து 6 மாதத்துக்குள்ள தீர்ப்பு சொல்லணும்னு சொல்லி மறுபடியும் வேலூர் சிறப்பு நீதிமன்றத்துக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அப்ப துரைமுருகன் வழக்கில் கிளைமேக்ஸ் எப்படின்னா அடுத்த 6 மாதங்களுக்குள்ள இருக்கு. செந்தில் பாலாஜிக்கு 6 நாள்ல கத்தி இருக்குன்னா துரைமுருகன் அவர்களுக்கு 6 மாதத்துல கத்தி இருக்கு. அந்த துரைமுருகன் வழக்கை பொறுத்த வரைக்கும் என்ன தீர்ப்பு வரப்போகிறது, வேலூர் சிறப்பு நீதிமன்றம் என்ன தீர்ப்பை தரப்போகிறது என்பதை பொறுத்து தான் 6 மாதங்களுக்கு பின்பு அவருடைய பதவி இருக்க போகிறதா இல்லாமல் இருக்க போகிறது. இப்போதைக்கு துரைமுருகன் மீது தலைமேல் தொங்கும் கத்தியாக இந்த வழக்கு மாறி இருக்கு. அடுத்ததா அமைச்சர் பொன்முடி திராவிடர் கழகத்தினுடைய ஒரு கூட்டத்தில் பேசுகிற பொழுது அவர் பேசுகிற பொழுது சைவத்தையும் வைணவத்தையும் குறிப்பிட்டு பெண்களை கொச்சைப்படுத்தியதாக, அதாவது ஆன்மீகத்தையும் இந்துக்களையும் அதே நேரத்தில் பெண்களையும் கொச்சைப்படுத்தியதாக மிகப்பெரிய பரபரப்பு ஏற்பட்டுச்சு. ஆனால் தமிழகம் முழுவதும் காவல் நிலையங்களை தன்னிச்சையாக இதற்காக வழக்கு பதிவு செய்யப்படலை. இந்த நிலையில தான் பொன்முடியினுடைய வழக்கை விசாரிக்கக்கூடிய ஆனந்த் வெங்கடேசன் தானாகவே முன்வந்து அவர் வந்து தலைமை நீதிபதிக்கு இதை வந்து வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்னு ஒரு நோட்டை அனுப்பியிருக்காரு. ஏற்கனவே சொத்து குவிப்பு வழக்கில் அவர் விடுவிக்கப்பட்டதுக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கில் ஆனந்த் வெங்கடேஷ் தான் விசாரணை மேற்கொண்டு வருகிறார். அவரே இப்பொழுது மீண்டும் இந்த பொன்முடி விவகாரத்தில் இதற்கு ஒரு தனி வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று வழிகாட்டியிருக்கிறார். பொதுவாக அமைச்சர்கள் பதவியேற்கப்படுகிற பொழுது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி வாக்குமூல பிரமாணம் எடுத்துக்கொள்வார்கள். அவர்கள் பிற மதங்களையோ மதங்களில் இருக்கக்கூடிய குழுக்களையோ பெண்களையோ தன்னிச்சையாக எந்த விதமான கொச்சைப்படுத்துதலுக்கும் உட்படுத்தக்கூடாது. பேச்சினுடைய முழு வடிவத்தை நீங்கள் கேட்கல அப்படி என்றெல்லாம் விமர்சனங்கள் வந்தாலும் கூட அந்த பேச்சு ஒரு குறை வீடியோவாக கட் செய்து போடப்படுகிற பொழுதும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய சூழல்ல இது மிக முக்கியமான ஒரு வழக்காக பேசப்படுது. பொன்முடியை அமைச்சரவையிலிருந்து விடுவிக்க வேண்டும், பெண்களை கொச்சைப்படுத்தி விட்டார், இந்து தர்மத்தை கொச்சைப்படுத்தி விட்டார், சைவத்தை கொச்சைப்படுத்தி விட்டார், வைணவத்தை கொச்சைப்படுத்தி விட்டார் என்று பெண்கள் உள்ளிட்ட பல்வேறு அமைப்பினர், அதிமுகவினர், பாஜகவினர் உள்ளிட்ட எதிர்க்கட்சியினர் போராட்டங்களை தீவிரப்படுத்தி வருகிற நிலையில பொன்முடி விவகாரமும் ஒரு தலைமைக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்துகிறது. ஒரு பக்கம் அவர் மீதான சொத்து வழக்கு, இன்னொரு பக்கத்தில் இந்த வழக்கு புதிதாக ஆனந்த் வெங்கடேஷ் தலைமை நீதிபதிக்கு அறிவுறுத்துகிறார். சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருக்கக்கூடிய ஆனந்த் வெங்கடேஷ் அவரை விட உயர்வான பதவியில் இருக்கக்கூடிய தலைமை நீதிபதிக்கு இதை விசாரிப்பதற்கான ஒரு உத்தரவை பிறப்பிக்குமாறு அவர் ஆய்வறிக்கை அனுப்பியிருக்கிறார். ஸோ இந்த 3 அமைச்சர்களுக்கும் தலைக்கு மேல் கத்தி தொங்கிக் கொண்டிருக்கிறது. இதில் முதல் விக்கெட்டாக செந்தில் பாலாஜி விழுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. பார்க்கலாம். இதே மாதிரி பல அமைச்சர்கள் மீது வழக்கு இருக்கு. ஒரு உதாரணமாக சொன்னால் தங்கம் தென்னரசு போன்றவர்கள் மீதெல்லாம் கூட அடுத்தடுத்த வழக்கு நடவடிக்கைகள் இருக்கிறது. பார்க்கலாம், திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நெருப்பாற்றில் இருந்து எப்படி நீந்தி வரப்போகிறதா, அல்லது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னணி கழகத்தர்கள் இந்த விஷயத்தில் பலியாக போகிறார்களா என்பதை காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள். மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.